எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா உளுந்துங்க. உடைக்காத உளுந்துன்னு சொல்லுவாங்க, கருப்பு உளுந்து. இதை வந்து நம்ம வந்து இதை வறுத்துட்டு ஒரு உருண்டை செய்யலாங்க, உளுந்த உருண்டை. நம்ம வந்து இது வந்து உளுந்து நம்ம வந்து உடம்புக்கு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இப்படி உடைக்காத கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கிறனா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லா வலுவாக இருக்கும். நம்ம குழந்தைங்கள்லேருந்தே கொடுத்து வளர்த்தோம்னா அதுகளுக்கு நாளைக்கு தெம்பாக இருக்கும் இல்லைங்களா. அதுக்கு நம்ம தேவையில்லதை பார்த்துக்கிறலாங்க. கருப்பு உளுந்து, வெல்லம், மண்டை வெல்லம், அரிசி பச்சரிசிங்க. அதுக்கு சுக்கு, ஏலக்காய், ரெண்டு மிளகும் போட்டுடலாங்க. இந்த உளுந்தை வந்து கழுவிக்கிறாங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டோங்க. இப்போ நம்ம வறுக்கலாங்க. இந்த கருப்பு உளுந்து வறுக்கும் பொழுது நல்லா வறுத்துருச்சான்னு நம்மளுக்கு கண்டுபிடிக்க சிரமமாக இருக்குங்க. ஊடால 2-3 உருட்டு வெள்ளை உருட்டு உளுந்து போட்டுட்டோம்னா நம்மளுக்கு இது வறுத்தோடனே அதை நான் கண்டுபிடிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு 5-6 போட்டிருக்கிறேங்க. வெடிக்கிறதா இது. இப்போ நம்ம வெள்ளை உளுந்து போட்டோம் பார்த்தீங்களா, அது நல்லா வறுத்துருக்குதுங்க. இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பச்சரிசி வறுத்துக்கலாங்க.
இது நல்லா ஆறட்டுங்க. இதுலேயே நம்ம வந்து இந்த சூட்லேயே இதை போட்டுடலாங்க. காப்படி உளுந்து இந்த டம்ளரில் வந்து நம்ம பச்சரிசி எடுத்தோம். இதில் வெல்லம் எடுத்துருக்குறோங்க. நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து இதை பவுட்ரு பண்ணிடலாங்க. நம்ம வந்து சுக்கை தட்டிட்டேங்க. அதே போல் இன்னொரு வாய்க்கு இருக்குங்க, போட்டுடலாம். ஏலக்காய். இந்த உளுந்து வந்துங்க எங்கள் அம்மா அடிக்கடி செய்து தருவாங்க. எங்கள் அக்காவங்கெல்லாம் ஹாஸ்டலில் தான் படித்தாங்க. அப்போ அங்கே ஹாஸ்டலில் போடுற சாப்பாடு சத்துள்ளதாக இல்லைன்னு சொல்லிட்டு அக்கா அம்மா வந்து என்ன செய்வாங்க, இந்த உளுந்தம்பொடியை இந்த இப்படியே செஞ்சு கொடுத்து நல்லெண்ணெயும் ஜீனியும் இதிலே போட்டு அடிச்சிருவாங்க. அப்போதைக்கு சாப்பிட போகிறப்ப நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட சொல்லுவாங்க. அப்போ வயக்காடெல்லாம் இருக்கும். நெல் நட்டாங்கன்னாக்கு அந்த வரப்போகிறமா ஊடு பயிருன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அதில் அந்த உளுந்து எங்கள் அப்பா போட்டு விடுவாங்க. அதுக்கு எப்படின்னா நான், எனக்கு நேர் அக்கா, என் தம்பி 3 பேரும் ஒருத்தர் ஓட்டை போட்டுக்கிட்டே போவோம், ஒருத்தர் இந்த விதையை போட்டுக்கிட்டே போவோம், ஒருத்தர் மூடி விட்டுக்கிட்டே போவோம். 3 பேர்த்துக்கும் சரியாக வேலை கொடுப்பாங்க எங்கள் அப்பாங்க. இந்த உளுந்தை பார்க்கும் பொழுது அந்த நினைவுகள்லாம் வருது எனக்கு.
இப்போ இதையும் அரைச்சிடலாங்க. பாகு வந்து பதம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சாலே போதுங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உருண்டை போடுறதுக்கு கொஞ்சம் நெய் விட்டுக்கிடலாங்க. இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம்லங்க. இப்போ பாகு ஊற்றி கிளறிடலாங்க. எலும்புக்கு நல்லா வலுவாக இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அது இது வாங்கி நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு பதில் நம்ம இப்படி நம்ம செய்து உருண்டை போட்டு கொடுத்துட்டோம்னா நல்லா மோஷனும் போகும், நல்ல எலும்புக்கு வலுவுங்க. இப்போ எல்லா கடையிலையுமே இந்த உருட்டு உளுந்து விற்கிறாங்க. அப்படி இல்லைன்னா பொட்டு உளுந்து கூட வாங்கிக்கிறலாங்க. வந்து காப்படி உளுந்துக்கு ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் அரிசி போட்டோம், ஒரு டம்ளர் மண்டை வெல்லம் போட்டோம். பாகு கிண்டுனாங்க, கரெக்டாக இருக்குது. ரொம்ப சூடாக இருக்குல்லப்பா. அம்மா உருண்டை போட்டுடலாங்க. கரெக்ட் பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து உளுந்து பொடி நம்ம செய்தோம்லங்க. இதை உளுந்து எலும்புக்கு வலுவானதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, உண்மையும் கூட தான். அதே சமயத்தில் இப்படி லட்டாட்டம் நம்ம பிடிச்சி கொடுத்தோம்னா பிள்ளைங்களும் குட்டீஸுகளும் நல்லா சாப்பிட்ருவாங்க. நாமளும் சாப்பிட்டுக்கிறலாங்க. நம்ம நல்லா இருந்தால் தானே பிள்ளைங்கள குட்டீஸுகளை கணவனை பார்க்க முடியும். அதனால் நீங்களும் இதே போல் செய்து கொடுங்களேன், குட்டீஸுக சாப்பிட்ருவாங்க. நம்மளும் போக வர ஒன்று எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த என் மருமகளுக்கு கொடுக்குறேன், சாப்பிட்டு பார்க்கட்டுங்க.
சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா அந்த நெய்யெல்லாம் போட்டிங்கல்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பாப்பா சூப்பராக சாப்பிடும். இதை வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சு ஸ்நாக்ஸுக்கு வந்து இப்படி தான் கொடுத்து விடுவோம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு வீட்டிலேயே வந்து ஹெல்த்தியாக கொடுங்க.
இந்த டிஷ்ஷு நான் செஞ்சுருக்கிற டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செய்து பாருங்களேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுத்துட்ருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.